இந்த தேசிய கட்சிகளோட கூட்டணி எல்லாம் வைக்கக்கூடாது, தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு எல்லாம் பேசினாரு. 24ல நன்றியை மறந்தாரு, இப்ப 26ல நன்றியை தூக்கி பிடிக்கிறாரு. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு சார்?
எதையும் செய்யலாம் அப்படின்றது தான் அவர் சொல்றாரு. ஒரு இடத்துல சொல்றாரு, புள்ள எம்ஜிஆருக்கு பிள்ளை இல்லை, ஜெயலலிதாவுக்கு பிள்ளைங்க இல்லை அப்படின்னாரு. ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பிள்ளைகள் இல்லை, வாரிசு இல்லை. உங்களுக்கு இருக்கு இல்லையா? அவரை காப்பாற்றுறதுக்கு தானே நீங்கள் இப்போ வந்துட்டு போயிருக்கீங்க. இவ்வளோதான். ஆட்சியில் உட்கார வச்சான்னா காப்பாற்றுறதுக்கு ஆட்சியை அடகு வச்சான்னா ரெண்டும் ஒன்று தானே. அது இன்னும் கேட்டால் மோசமானது இல்லையா? இதாங்க edappadi. தனது வசதிக்கு எல்லாத்தையும் அவர் பார்த்துவார். அவருடைய வசதி தான் முக்கியம். கார் டிரைவர் செத்து போயிட்டாரு, ரைட்டுங்களா? இன்னொருத்தனை துரோகின்னு சொல்கிறாங்க அவங்க. Jayalalitha இருக்கும்போது இவர்களெல்லாம் துரோக வேலையில் ஈடுபட்டார்கள், இதான் உண்மை. அதுக்கு போலீஸ் கிட்டலாம் ரெகுலர் யார், அதாவது நம்ம ஊடகங்கள் சில நேரங்களில் பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் கூட மறைச்சிட்டு போயிடுவாங்க. அதில் இதுவும் ஒன்று. நான் கடைசியாக சொல்கிற விஷயம் ஒன்று.